அந்தளவுக்கு போல்டாக இப்போது சில வசதி வாய்ப்புகளை வச்சு சில கேஸுகள்லாம் உடைக்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்கும் பட் அப்படிலாம் இதில் வந்து நடக்கிறது வாய்ப்பு இல்லைங்கிறது மாதிரி அவர் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு பண்ண படம் அடிப்பாருவார் அடித்து இவரும் ஒரு காலேஜ் கட்டுவார் அதுலேயும் காலேஜ் கட்டி கோர்ட்டில் நிற்க வைப்பாரு கருப்பு பண்ண படத்தில் கண்ணதாசன் இதுலேயும் ஒரு காலேஜ் கட்டி பார்த்தீங்கன்னா கடைசி இந்தியன் ஃபர்ஸ்ட் பாட்டை நீங்கள் எடுத்திங்கன்னா சிவாஜி சாரும் கமலஹாசன் நாம் பிறந்த மண்ணு ஒரு படம் இருக்குது அது அது வந்து பழைய டேரக்டர் வந்து நட்சத்திர இருந்து பேர் ஆரம்பிச்சிடும் கம்ப்யூட்டர் இல்லாமல் என்னென்ன கீபோர்டு என்னன்னு தெரியாது மவுஸ் என்னன்னு தெரியாது என்னையாதுன்னு தெரியாது யாருக்கும் தெரியாது இன்றைக்கி கம்ப்யூட்டர் இல்லாமல் உலகமே இங்கே கிடையாது அதனால் அவர் வந்து அட்வான்ஸ் தாட்ஸில் நிறையா விஷயம் சார் வணக்கம் வணக்கம் சார் இப்போ பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஒன்று வந்திருக்கு ஆக்சுவலாக வந்து காப்பிரைட்ஸ் இஷ்யூ ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீலேருந்து லைக்கா நிறுவனம் விலகுவதா வந்து இன்னொரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு பேக் டு பேக் அவருக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு இத்தனை வருஷமா இந்த பிரச்சனை போது இதையே சங்கர் கவனிக்காமல் விட்டாரு எந்த இடத்துல வந்து சங்கர் சார் வந்து லாக் ஆனாரு இப்ப வந்து அவர் பெரிய அமௌண்ட் வந்து அங்கே கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்குல்ல சொத்துக்களே முடக்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா எதனால இந்த இஷு பிரச்சனையாச்சு சொத்துக்கள் லாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க பத்து கோடி ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா வந்து லாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க இப்போதைக்கு கிட்ட ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நடக்கிற ஒரு கேஸா இருக்கு பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருந்த கேஸ் ஹைகோர்ட்டில் போட்டாங்க எக்மோர் கோர்ட்டில் போட்டாங்க ஹை கோர்ட்டில் போட்டாங்க இப்போ தான் அதுக்கான ஒரு இறுதியான ஒரு ஒரு நாட்கள் போயிட்டுருப்பாரு ஸோ அவர் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேயே அவர் ஜூலி பண்ணுறது வந்து பண்ணியிருக்கார் ஒரு ஸ்கிரிப்டை ஒன்று பண்ணியிருக்கார் அவர் அப்புறம் டூ தௌசண்ட் செவனில் வேற அது பிரச்சனை பண்ணியிருக்கார் அவருடைய இதில் இவர் டென்னில் தான் ரோபோட் வந்து எந்திரன் வந்து உருவாக்குறார் அவங்க சார்பாக சொல்கிறது ஹாலிவுட்டில் ரோபோட் இருக்குது நாங்கள் அதை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எங்களுடைய சொந்த நாலேஜில் பண்ணிக்கோங்க மாதிரி தான் அவங்களுடைய கருத்துகள் இருக்குது ஆனால் சுஜாதா வந்து இந்த ரோபோட்டிக்கை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வரவர் சங்கருக்கு வந்து ரொம்ப வலதுகையாக இருந்தது வந்து சுஜாதா அண்ட் பாலகுமார் ரெண்டு பேரும் தான் ஸோ அந்த அடிப்படையில் வந்து ஒரு ஒரு மேட்டரை வந்து உருவாக்கியிருக்கலாம் அவங்க பட் இதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் மேல் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்கலாம் பேசியிருந்தாங்கன்னா இதுக்குள்ளே என்ன சிம்டம்ஸ் வருது என்ன வருதுங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கலாம் பட் அவங்க பண்ணலை அதை அசால்ட்டாக எடுத்துட்டார் சங்கர் சார் அதை கிட்டத்தட்ட ஒரு பதினாறு காட்சி அமைப்புகள் வந்து ஒன்றா இருக்கிறதா ஒரு தகவல் வருது இப்போ மற்றது இது எப்போது வந்து இதை அவர் கண்டுபிடிச்சார் யார் இதோடைய கதை ஆக்சுவலாக இது இல்லை அது சங்கருடைய கதைன்னு தான் அவருடைய தான் சொல்கிறாரு எந்திரம் வந்து என்னோடய கதை தான் அப்படின்றார் அதை ஸோ இவங்க இவர் வந்து நான் அதுக்கு முன்னாடி ஜூலி பண்ணுற மெட்டல் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இவர் சொல்லி சொல்கிறார் யாருன்னு மாறுவோ தமிழ்நாடு வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது அதன் அடிப்பில் தான் கேஸை வந்து ஃபைல் பண்ணுறது மேட்ரு தான் இப்போது சங்கர் அவர்களுக்கு வந்து இதால் என்ன பாதிப்பு ஏற்பட்டுது ஆக்சுவலாம் பாதி அவருடைய சொத்துக்களை முடக்க ஐடி வந்து சொத்துக்களை வந்து இப்போ லாக் பண்ணி வச்சுருக்காங்க ஸோ அது ஒரு பெரிய இது தானே இன்றைக்கி அவருக்கு இருக்கிற ஒரு இமேஜுக்கு வேர்ல்டு லெவலில் அவருக்கு சங்கர்னா யாருன்னு தெரிஞ்ச ஒரு மேட்டர் ஸோ ஹாலிவுட் சைல்வ படம் பண்ணுவார் இதுவே வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் தான் பத்திரிகைகளில் வந்து இந்த மாதிரி எந்தென்னு கதை வந்து போட்டு அது அமலாக்கத்துறை வந்து அது சொத்துக்களை லாக் பண்ணி கோர்ட்டில் கேஸ் ஆகின்றது ஏன்னா இப்போ அவருக்கு டைம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது நான் படங்கள் பார்த்தா வரிசை ரெண்டு படம் பிளாக் பஸ்டர் ஃப்ளாப் கொடுத்தார் ஹிட்டு கொடுக்கணும் பட் ஹிட் கொடுத்தவர் ஃப்ளாப் கொடுத்துருக்காரு ஸோ பெரிய கம்மல் ரெண்டு பேருமே திணைக்கிட்டாங்க அதுக்கு அது அதுலேருந்து மூச்சு விடலான்னு அவர் நினைக்கும் போது இப்படி ஒரு கேஸ் வருது அவருக்கு திரும்பி ஸோ அதனால் இவர் கொஞ்சம் கூப்பிட்டு இனிமேல் தான் உட்காரு என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் பேசி அனலைஸ் பண்ணணும் பட் கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும் இதனுடைய இறுதி முடிவு என்ன வருதுங்கிறத நம்ம இல்லை பதினோரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கூட அவர் அனலைஸ் பண்ணலையா நம்மள்தான் அதுவும் மேட்ச் ஆகுதா இல்லை இதுக்கு வந்து நம்ம எதாவது காம்பன்சேஷன் பண்ணி கொடுத்துருவோம் அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்கலாம் கூப்பிட்ட குறைச்சி பேசியிருக்கலாம் அவர் இந்தளவுக்கு ஒரு பெரிய லெவலில் வராதுன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருப்பார் அதை ஸோ அவருடைய நேமுக்கும் இந்த புகழுக்கும் இந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கும் பிரச்சனை இருக்காது நினச்சிருக்கலாம் மேபி அவர் ஆனால் இவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கார் இவருக்கும் நிறைய பேக்ரவுண்ட் இருக்குது தமிழ்நாடுக்கும் பேக்ரவுண்ட் இருக்குது சங்கர் பெரிய இவரும் பெரியாள் தான் அவரோட பேக்ரவுண்டு சார் பேக்ரவுண்டாக நம்ம பத்திரிகை நைக்கிரன் பத்திரிகையில் இன்ஃப்ளூன்ஸில் இருக்காங்க அப்புறம் அரசியலில் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க ஆக்சுவலாக பேஸ் வந்து அவருடைய படைப்புன்னு சொல்கிறாரு இந்த படைப்பு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வந்து அதில் தான் ஸ்ட்ராங்காக பேசுகிறார் அவர் தன்னுடைய படைப்புலனா ஸ்ட்ராங்காக ஒருத்தர் பேச மாட்டாங்க இந்தளவுக்கு போல்டாக இப்போது சில வசதி வாய்ப்புகளை வச்சு சில கேஸ்கள்லாம் உடைக்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்கும் பட் அப்படிலாம் இதில் வந்து நடக்கிறது வாய்ப்பு இல்லைங்கிறது மாதிரி அவர் ஸ்ட்ராங்காக நிற்கிறார் இப்போ மேட்றது ஸோ அதில் தான் வந்து அந்த வாய்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது நம்ம சொல்ல வந்தது காரணம்னா தன்னுடைய சொந்த படைப்பு என்னையுமே தோற்காதுன்னு அவர் நினைக்கிறார் இது சங்கருக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ உண்மை நிலவரம் வந்து அவருக்கு தான் தெரியும் இதை மேற்கொண்டு வளர விடாமல் இதுக்கு ஒரு சொல்யூஷன் அவர் ஒரு நல்லா இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து இப்போது சங்கருடைய மனநிலை என்ன அவருக்கு ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு சூழலில் தான் இருக்கார் ஏன்னா படங்கள் ரெண்டு ஃப்ளாப் கொடுத்துட்டு அடுத்து வேல்பாரி பண்ணலான்னா அதுக்கு பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி இல்லாமல் கிட்ட நெருங்கவே முடியாது நான் ஒரு வீடியோவில் கூட பேசுகிறேன் ஒரு ஐநூறு கோடி லிக்விட் கேஷ் ஸ்டேபிளில் இருக்கணும் அது அட்வான்ஸ் தோகை மாதிரி தான் அதை வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணணும் இதற்கப்புறமேல அது பட்ஜெட் நிர்ணயிக்க முடியாது அது பாட்டு போய்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு பேனர் வரணும் ஸோ அது வருமா வராதா ஆர்டிஸ்ட் யார் வருவாங்க சங்கர நம்பி இப்போ இருக்கிற டாப் ஸ்டார்ஸ் வரணும் அது அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இப்படிலாம் அவருடைய மனநிலை சரியில்லாமல் ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணும்போது இது வந்து இன்னும் ஒரு பெரிய பேட்டர் நான் வந்து கொடுத்துருக்கு பட் இதில் இருந்து அவர் வெளியில் வரணும் பட் அவர் தான் சீக்கிரம் வரணும் இதுக்கு முன்னாடி ஷங்கர் படங்கள் எல்லாமே இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிருக்கா சார் பிரச்சனைகள் இதுவரைக்கும் சந்திக்கல சில மற்ற டைரக்டருக்குலாம் என்னோட கதையை எடுத்துட்டாங்க அப்படின்னு நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கதையில் சொல்லி பெரிய டேரக்டர் பேரெல்லாம் அடிப்படிகிட்டே இருந்தது இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போயிட்ருக்கு இப்போ மேட்டத்தை சங்கருடைய இதில் அந்த மேட்டத்தை அது சரி என்ன கேட்டீங்க இதே மாதிரி சங்கர் படங்கள் ஏதாவது இந்த மாதிரி சிக்கலில் சிக்கியிருக்கான்னு கேட்குறேன் இல்லை இல்லை சிக்கல்கள் வந்து சிக்கல் அது வரைக்கும் அதை பட் ஆனால் அவருடைய படங்கள் வந்து இதுக்கு அது முன்னாடி நடந்த சில கதமைப்புகள் அடிப்படையாக கொண்டு தான் இது இருக்குது அவருடைய ஃபர்ஸ்ட் படம் எடுத்திங்கன்னா ஜென்டில்மேன் கதை வந்து அர்ஜுன் பண்ணங்களே கேடி குஞ்சுமன் போட்டேஷன் அந்த கதையை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம கவிஞர் இந்த கண்ணதாசன் அவர்கள் அவர் ஹீரோவை பண்ண ஒரு படம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்த படம் அது பேரு கருப்பு பணம் ஸோ இதுவும் ஜென்ரல் மன்னு பார்த்தீங்கன்னா கற்பு பணத்தை பேஸ் பண்ணி தான் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கதை இந்த கதையும் மேட்ச் ஆகும் கண்ணதாசன் மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பார் மிகப்பெரிய கல்வி தந்தையாக இருப்பார் அதை ஏழை மக்களுக்கு உதவி உரை பண்ணுவார் ஆஸ்பத்திரியில் வச்சுருப்பார் ஆனால் இந்த பணம் அவருக்கு எங்கேருந்து வந்தது ஆனால் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கேங் கொல்லையடிச்சிட்டே இருக்கும் போலீஸ் என்கொரி பண்ணிட்டு போவாங்க அவங்க யாரும் கண்டுபிடிக்க முடியாது அந்த கருப்பு பணத்தை கொள்ளையடிக்கிறதே கண்ணதாசன் ஒரு கடைசியில் தெரிய வரும் இப்போ எல்லோரும் அதே அதேமாதிரி அர்ஜுன் இதில் தன்னுடைய படிப்பு படிக்க முடியல அதுலேயும் கண்ணதாசன் வந்து நான் படிக்கணும்னு நினச்சேன் என்னுடைய அப்பா வேலை செய்கிற இடத்துல முதலாளிட்டு பணம் கேட்டேன் படிப்புக்கு இல்லைன்னு சொன்னார் ஆனால் என் கண்ணு இதில் கருப்பு பணத்தை உள்ள வைக்கிறத பார்த்தேன் கருப்பு பணம் கட்டுக்கட்டாக வச்சுருக்காங்க ஆனால் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து எவ்வளோ கேட்டேன் கிடைக்கல அதனால தான் அன்னிருந்து நான் வந்து கருப்பு பணத்தை கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஸோ பதுக்கல் பண்ணவர்கிட்ட அடிச்சு இல்லாதது நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கதைக்கு சொல்லியிருப்பாங்க அதே தான் அர்ஜுன் இதில் சொல்லியிருப்பார் படிப்பு வரும்போது படிக்க முடியல அமைச்சரை வந்து அந்த மெடிக்கல காசு கேட்குறாங்க அப்படின்னு ஒரு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா மனோரமாச்சி பிளாஷ்பேக் தன்னுடைய இந்த ஃபயர் பண்ணிட்டே அதுல வர காசு என்ன பண்ணும் அந்த வச்சு தான் கதைக்கு சொல்லியிருப்பார் அதில் அப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பு பண்ணது அப்புறம் அடிப்பார் இவர் அடித்து இவரும் ஒரு காலேஜ் கட்டுவார் அதுலேயும் காலேஜ் கட்டி கோர்ட்டில் நிற்க அந்த கருப்பு பணம் படத்தில் கண்ணதாசன் இதுலேயும் ஒரு காலேஜ் கட்டி பார்த்தோன்னா கடைசியில் கோர்ட்டில் நீக்கி வைப்பாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் மேட்ச் ஆகிற படம் அது ஸோ ஆனால் அதில் வந்து பெரிய இந்த மாதிரி ஏன்னா எதிர்ப்புகள் வரலாம் இருக்குது அப்புறம் இந்தியன் ஃபஸ்ட்டு பாட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா சிவாஜி சாரும் கமலஹாசன் நாம் பிறந்த மண் ஒரு படம் இருக்குது அது அது வந்து பழைய டேரெக்டர் வந்து நட்சத்திர நட்சத்திரேக்கரனு பேர் வசியாக இருக்கார் அவர் தம்பிக்கு அந்த ஒரு படிக்காதவங்க டைரக்டர் ரஜினி வச்சு பண்ணவங்க தர்மதுரை மாப்பிள்ளை படம் அவருடைய ஃபஸ்ட்டு கதை அது கிட்டத்தட்ட அந்த சூழலும் பார்த்தீங்கன்னா நாம் பிறந்த மூணு பார்த்தீங்கன்னா இந்தியன் மாதிரி இருக்கும் அதில் அப்பா பிள்ளை அப்பா சிவாஜி பிள்ளை கமலஹாசன் வருவாங்க இதில் வந்து கமலஹாசன் அப்பா பிள்ளையாகவே வருவார் ஊழல் பையன் இது கிட்டத்தட்ட அது மேட்ச் ஆகும் பட் இது வந்து பெரிய அளவில் அப்போது அந்த அந்த காலகட்டத்துக்கு பேசலை யாரும் பெருசாக தெரியல ஆனால் இந்த படம் எந்திரன் வந்து இதோட படைப்புங்கிறதுனால அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டார் இது வெளியில் தெரிய விஷயமாயிருச்சு அப்போ அதில் சுஜாதாவுடைய பங்கு இல்லைங்களே சார் எந்திரனில் அவர் டைலாக் தானே உங்களுக்கு பண்ணியிருக்காரு அதா ரிட்டர்ன் டைரக்டட் பை சங்கர் தானே அதில் வசனங்கள் பூரா அவர் தான் சுஜாதவர்கள் பண்ணார் இப்போ நீங்கள் எந்திரையே வந்து சன் பிக்சர்ஸ் அவர்களே வந்து கோர்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க காரணம் நீங்கள் ப்ரொடியூசர் இப்போ கதை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பு தான் ஆகும் இப்போ நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் இப்போ ஒன்றொருத்தருக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு அவங்க பொறுப்பாக முடியாது அந்த கதை எங்கேருந்து வந்துன்னு தெரியாது நம்ம அதெல்லாம் வந்து உங்கள் கதையாக ஒருத்தர் கதை திருட்டு கதையாக நம்ம போய் ஒரு ப்ரொடியூசர் என்கரேஜ் பண்ண முடியாது ஸோ நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்க பிடிச்சிருக்கு பிடிச்சது பல கோடிகள் இறக்கி படம் பண்ணுறாங்க இதுதான் அது இதுதான் லாஜிக் ஸோ அப்போ வந்து அதுக்கு உரிமையாளர் யார் அவங்க தான் பதில் சொல்லணும் இதில் சுஜாத் அவங்க வந்து ஒன்லி டைலாக் ரைட்டர்ஸ் மட்டும் தான் ட்ராவல் பண்ணாங்க ஏன்னா நடுவில் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது எந்திரன் வந்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி சில கதைகள்லாம் வந்துருக்குது இது மாதிரி எந்திரன் மாதிரியே ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா காதலில் விழுகிற மாதிரி அதுக்கு ஒரு உணர்வுகள்லாம் இருக்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது இந்த மாதிரிலாம் இருக்குது இப்போ வந்தது அப்போ வந்ததுன்னு அந்த விஷயம் வந்து அப்படியே அமைதியாக மாறிடுச்சு இப்போ திடீர்னு இவ்வளோ பெரிய சட்ட சிக்கல் அவருக்கு வருது அப்படிங்கிறப்போ ஒருத்தர் கூட கூட இருக்கிற நண்பர்களோ இல்லை ஒரு லீகல் லாயர்ஸோ வந்து இது உங்களுக்கு எதிராக ஏன் அவருக்கு வந்து நோட்டிஃபை பண்ணலை பண்ணியிருக்கலாம் சார் அதான் சொல்கிறேன் இல்லையா அவர் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கலாம் ஏன்னா இப்போ கதையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒன் டூ டென் வரைக்கும்னா ஒரு கதையை உருவாக்க முடியும் நீ லெவன் போகும்போது ஃபஸ்ட்டு கதை சாயல் வரும் இப்படித்தான் அதாவது பி வாசு அவர்கள்ட்ட வந்து நிறைய விஷயங்களை பேசும்போது பார்த்தோம்னா கூட ஒரு கதை சாயல் அடிக்கத்தான் செய்யும் அது தவிர்க்க முடியாது பட் இவருடைய நாலேஜுக்கு ஒரு கதையை உருவா வந்து சங்கர் உருவாக்கி இருக்கலாம் அந்த கதையை தெரியாமல் கூட இருந்திருக்கலாம் இந்த படைப்பை படைக்காமல் கூட படிச்சிருக்காமல் கூட இருந்திருக்கலாம் பட் இது வந்து ரோபோட்டிங்கிறது வந்து ஜென்ரலாக உலக அளவில் ரோபோட்டிங்கிறது ஒரு ஜென்ரல் காமனான ஒரு எந்திரம் இல்லையா ஸோ அதை வச்சும் ஒரு பேஸ் பண்ணி புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு தாட் வந்திருக்கலாம் அதற்கு சுஜாதா அவர்கள் வந்து இந்த பக்கப்பலமாக இருந்திருக்கலாம் ஏன்னா அவரு தான் என்னது அது கம்ப்யூட்டர் என்னங்கிறதே சுஜாதா தான் செவன்டி செவன் எயிட்டியோ சம்திங் என்ன குமுதத்தில் எழுதுனாங்க அப்புறம் கம்ப்யூட்டர்லாம் இப்போ என்னென்ன கீபோர்டு என்னன்னு தெரியாது மவுஸ் என்னன்னு தெரியாது என்ன யாருன்னு தெரியாது யாருக்கும் தெரியாது இன்னைக்கு கம்ப்யூட்டர் இல்லாமல் உலகமே கிடையாது அதனால அவர் வந்து அட்வான்ஸ் தாட்ஸில் நிறைய விஷயங்கள் சுஜாதா பண்ணாங்க இப்போ ரோபோட்டிக்கு பற்றி சங்கர் சொல்லி இருக்கும்போது டிஸ்கஷனில் எல்லாம் கலந்து விடுவாங்க ஒரு கதை டிஸ்கஷன் வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்த நாள் உருவாக்க முடியாது ஒரு நாட்டை எடுப்பாங்க ஒரு பத்து பேரோட ஹஸ்டண்டோ அசோசியேட்டே எல்லாம் உட்காந்து பேசி ஒரு கதையை உருவாக்காங்க அது உருவாகும் போது மற்றவருடைய சாயல் வந்து சில நேரம் தான் செய்யும் அதை தவிர்க்க முடியாது அப்போவே அவங்க வந்து பேசி அல்ல பேசி அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போதே பேசி உட்கார வச்சு பேசியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் சங்கருக்கு வந்திருக்காது ஏன்னா இந்த பிரச்சனை வந்து சர்க்கார் திரைப்படத்துலையும் வந்தது அது என்னுடைய கதை அப்படிங்கிற மாதிரி கத்தி திரைப்படத்திலையும் இது மாதிரி என்னுடைய கதை அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் கிளைம் பண்ணுறாங்க இந்த கிளைமுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்குது இந்த கிளைமுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு பொய் இருக்குது இல்லை இது பொய்யிருக்கு வாய்ப்பு இருக்காது சார் இப்போ ஒருத்தர் படைப்பு வந்து தன்னுடைய படைப்புன்னு ஆனித்தரமாக சொல்கிறார் அப்படின்னா அது சும்மா சொல்ல மாட்டாங்க யாராக இருந்தாலுமே சொல்ல மாட்டாங்க இப்போ வந்து இப்போ இப்போ நூறு டேரக்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க பெரிய டேரெக்டர் போய் மீட் பண்ண அசண்டாக சேரணும்னு பார்ப்பாங்க அப்போ அவனுக்கு என்ன நாலேஜ் இருக்குன்னு கேட்பாங்க சாதனமாக வந்து அசண்டாக சேர முடியாது இப்போ அந்த காலம் வேறு சேர்த்தாங்க இன்றைக்கி அப்படி கிடையாது அப்போ இவர் என்ன நான் இப்படிலாம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன் சிறுகதை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு தாட்ஸில் ஒரு கதையை வந்து கேஷுவலாக சொல்லலாம் அப்போ அவங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்குங்கிறது ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இப்போ நீங்கள் பழைய ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா பாக்யராஜ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை வந்து ஒரு அதாவது ஒரு கண்டென்ட்டை எடுத்துட்டு இந்த காட்சிகளுக்கு வந்து ஒவ்வொருத்திட்டையும் ஒரு சீனை சொல்ல சொல்லுவாங்க அப்போ அந்த சீன் வந்து அந் அந்த காலத்துக்கு தேவைப்படும் இதில் பத்து அஸ்டன்ஸ் இருக்காங்கன்னா பத்து பேர்ட்டேருந்து யார் வந்தால் அந்த சீன் ஒரு சீன் சொல்கிறாங்களோ டிபோ அவங்க தூக்குவாங்க எடுப்பாங்க அவங்களுக்கு கோ டேரக்டர் அடுத்த ப்ரொமோஷன் கொடுப்போம் அடுத்த லெவலுக்கு போவோம் அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிற அஸ்டன் வந்து சில பெரிய டேரக்டர் சொல்லும் போது இந்த கதையில் வந்து சில ஆலசில என்னப்பா கதை சுமாராக இல்லை அப்படின்லாம் பட் அவங்களுக்கு இந்த கதை வந்து இந்த நாட் பிடிச்சிருக்கலாம் பட் என்னென்ன அந்த கதை சொன்னதில் கூப்பிட்றணும் கூப்பிட்டு உட்கார வச்சு அஸ்டண்டாக சேர்த்து உன்னோட கதை தான் நல்லா இருக்குது ஆனால் பேர் போட முடியாது நான் அதுக்குள்ள கதைக்கு உள்ள அதாவது அது ஏதோ சிறிய தொகை ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ நீ உன் பேரை போடுறா அப்படின்னா சந்தோஷமே ஏற்றுக்குவாங்க அவங்க தன்னுடைய படைப்பு வருது அப்படிங்கிற விஷயத்தில் இவங்களும் அதை நம்பி அடிக்கலாம் பட் அப்படி இல்லாமல் சொன்ன நாட்டை வந்து இவங்க வேறு மாதிரி டெவலப் பண்ணி அப்படிலாம் பண்ணும் போது தான் சிக்கலையும் உருவாது அப்போ பாதிக்கப்பட்டவன் என்ன பண்ணுவான் கிளை தான் செய்வான் மூளையை கசைக்க ராத்திரி மூலம் சாப்பிட்டு சாப்பிடாம சாப்பிடாமல் கதையை உருவாக்கும் அந்த கதையை வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவான் இல்லைடா இவன்ட்ட நீ போய் பாரு டைரக்டர் போய் பாரு ஜெயிக்கலாங்கும் போது அந்த டேரக்டரையும் சாதாரம் போக முடியாது அவங்க டைரக்டருக்கு வேண்டியப்பட்டவர்கள் தான் கூட்டே வர முடியும் கூப்பிட்டு வந்து சேர்க்குறாங்க அவங்களுடைய தூக்கி உட்கார வச்சுக்கணும் பெரிய டைரக்டர்ஸ் அப்படி தான் நீங்கள் சொன்னது மாதிரி கத்தி சர்க்கார்கள் அந்த ப்ராப்ளம் வந்து முருகதாஸ் அவர்களுக்கு வந்துச்சு அது வந்தது அப்படி அப்படியே போயிட்டு இருந்தது இப்போது இது வந்து ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் போட்டாங்க ஏன்னா அந்த பெரிய டேரக்டரை வந்து அவங்க வந்து எதிர்த்து பண்ணுறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும் தன்னுடைய படைப்புகள் தான் அப்படிங்கிற பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய பொருளாதார ரீதியாக வேணும் சில செல்வாக்குகள் வேணும் அப்போ ஒருத்தர் வந்து எதிர்த்து நிற்க முடியும் பட் இது வரைக்கும் இருந்தவங்க எல்லாமே வந்து கஷ்டப்படுறவர்கள் வந்து நிறையா பேர் கஷ்டப்பட்டு மூளையை கசைக்கி உருவாக்குறவங்கள கதை அது எல்லாம் அவங்க வந்து பேசுகிறாங்க சொல்கிறாங்க எடுப்படலை அது அப்படியே ஆஃப் ஆகுது அதுக்கு தான் சொன்னால் இவருக்கு வாய்ஸ் இருக்குது செல்வாக்கு இருக்குன்னு சொன்னது காரணம் அதுதான் எதிர்த்து போராடுவான் ஒரு நீதி கிடைக்கட்டும் அப்படிங்கிறவங்க போராடிட்டு இருக்காரு அவர் தன்னுடைய படைப்புக்காக போராடுறார் அந்த சங்கர் தான் கூப்பிட்டு உட்கார வச்சு இதை காம்ப்ரமைஸ் பண்ணணும் சரி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிக்கிட்டோம் நிஜமாகவே அவங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இது மாதிரி எத்தனை கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பார்க்கலாம் சார் நன்றி சார்